கண்டிப்பாக போடலாம். ஏன் சொல்லுங்கள்? இப்போ நீங்கள் என்ன ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பிரகாரம் போயிருக்கீங்கன்னா, ஆர்பிட்ரேஷன் அவார்டுக்கு நீங்கள் வந்து கட்டுப்படுறதா சொல்லி தான் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் நீங்கள் போயிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு சொத்து வந்து இதில் போயிட்டுருக்கு, அதாவது ஒரு ஹவுசிங் லோனில் போயிட்டுருக்குன்றத பேங்க்காரங்களுக்கு தெரியும். அவங்க எப்படி தெரியும்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் மறைச்சி மறைச்சி கட்டுற மாதிரி நினச்சிப்பீங்க. எப்படின்னா, சில பேர் வந்து பர்சனல் லோனு, பிஸ்னஸ் லோனு இதெல்லாம் வாங்கியிருப்பாங்க, கிரெடிட் கார்டும் வாங்கியிருப்பாங்க, எல்லா லோனும் வாங்கியிருப்பாங்க, ஒரு ஹவுசிங் லோனும் ஒரு காரை வாங்கியிருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கிரெடிட் கார்டு கட்ட மாட்டாங்க, நாங்கள் ஹவுசிங் லோன் மட்டும் கட்டிக்கிறோம், அதே போல் இது காருக்கு வந்து கட்டிக்கிறோம், ரெண்டும் எங்களுக்கு வேணும், இதில் வேணான்றது பெரிய தப்பு. ஏன்னு கேட்டுங்க, உங்கள் சொத்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா எல்லா லோனையும் கிளியர் பண்ணால் தான் வாங்க முடியும். ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி இது நல்ல லோன்னோ இது கெட்ட லோன்னோ நீங்கள் ஒதுக்க முடியாது. ஏன்னா ரெண்டுமே வந்து பேன் கார்டில் தான் நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அதே போல் ஆர்பிட்ரேஷன் கிளாஸுக்கு வந்து இன்க்ளூட் பண்ணி தான் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது. அதே போல் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இது ரூலுக்கு கீழே வர்ற NDFC வாங்கியிருக்கலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா சீட் ஃபண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டில் வந்து சீட் ஃபண்ட் நடத்துகிறவங்க பண்ணியிருக்கலாம். இல்லை பான் புரோக்கர் ஆக்டில் வந்து பண்ணியிருக்கலாம். எது பண்ணாலும் அட்டாச்மெண்ட் கிளாஸ் வந்து வந்துருவாங்க. இப்போ அட்டாச்மெண்ட்னு சொல்லும் போது ஆர்பிட்ரேஷன் தான் உள்ள வரும். இன்றைக்கி சைடு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வந்து என் பேரில் சொத்து இல்லை, அப்பா அம்மாவுக்கும் உள்ளது, லோன் டிஃபால்ட் பாதிக்குமா அப்படின்னு பார்த்து என்னென்னலாம் பாதிக்கும்னா, நீங்கள் கடனை வாங்கிட்டு ஒரு ஒரிஜினல் சூட்டு போட்டுட்டிங்கன்னா எதுவும் வந்து கட்ட வேண்டியதுன்னு சொல்ல மாட்டேன், கலெக்ஷன் ஏஜென்சி வரக்கூடாது, வேறு பேங்க் வரக்கூடாது. தவிர பேங்க் வந்து ரெக்கவரி பண்ணுறதுக்கான ப்ராசஸில் அவங்க இறங்குவாங்க.